வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் விடுபட்டவர்களுக்கு புதிய அப்டேட். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்களை 2 மாதங்களுக்குள் இணைப்பது தொடர்பாக துணை முதல்வரும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். பெண்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும், பொருளாதார ரீதியாக அவர்கள் யாரையும் சாராமல் இருக்க வேண்டும் என்பதற்கான கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதலில் 1 கோடி பேருக்கு வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அரசு அறிவித்த தகுதிப்பட்டியலுக்குள் வரும் அத்தனை பேருக்கும் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டது. தற்போது சுமார் 1,15,00,000 பேர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயனாளர்களாக உள்ளனர். புதிய பயனாளர்கள் இணைக்கப்படுவதால் அடுத்த சில மாதங்களில் மேலும் ஓரிரு லட்சம் பேர் இந்த திட்டத்தில் இணைக்கப்பட உள்ளனர். இந்த நிலையில் சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு இன்னும் 2 மாதங்களில் 1000 ரூபாய் வழங்க ஏற்பாடு செய்யப்படும். தகுதி உள்ள அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என உறுதியளித்தார். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்காக மேல்முறையீடு செய்தவர்களுக்கு 1000 ரூபாய் எப்பொழுது வழங்கப்படும் என்ற அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டது. தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்தநாளான செப்டம்பர் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். துவக்கத்தில் 1 கோடி பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டு திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் 1,06,00,000த்திற்கும் அதிகமானோர் தற்போது மகளிர் உரிமைத் தொகை பெற்று வருகின்றனர். அந்த தொகை மாதந்தோறும் அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 1,06,00,000த்திற்கும் அதிகமானோர் உரிமைத் தொகை பெற்று வரும் நிலையில் மேலும் 11,85,000 மேல்முறையீடு மனுக்கள் வரப்பெற்றுள்ளதால் அவற்றை பரிசீலித்து நடவடிக்கை மேற்கொள்ளவும் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தவும் கூடுதல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். இதில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த மாதமே உரிமைத் தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. முதல் கட்டமாக 1.06 கோடி பேருக்கும், இரண்டாம் கட்டமாக நவம்பரில் 7.35 லட்சம் பேருக்கு உரிமைத் தொகை வழங்கப்பட்டது. தொடர்ந்து மூன்றாம் கட்டமாக இந்த மாதம் தகுதி உள்ளவர்கள் உரிமைத் தொகை வழங்கப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது.